ஹாய் நண்பர்களே, இரண்டு நாள் இரண்டு நாளைக்கு பிறகு இன்று தான் நாங்கள் எங்களோட மொபைல் சர்வீஸ், அதாவது நடமாடும் வணிகத்தை தொடங்கிக்கிறோம். சமையலுக்கான அனைத்து விதமான பொருட்களுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். இயற்கையின் கைவண்ணத்தால் பாரம்பரியத்தை நினைவூட்டும் வகையிலேயே எங்களுடைய துணி அமைஞ்சிருக்குது. அதன் அடிப்படையிலேயே சமையலுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள் கலவந்தூள், மசாலா தூள், மல்லித்தூள், இது போன்ற பொருட்களை நாங்கள் வீடுகளுக்கு போய் விநியோகிக்கிறோம். சிறு எங்களை போன்ற சிறு வியாபாரிகளுக்கு உங்களோட ஒத்துழைப்புகளை தாங்க நண்பர்களே. நீங்கள் கடை தெருவுக்கு போய் அலையாமல் ஒரு கோல் பண்ணால் உங்களோட வீட்டுக்கே கொண்டு வந்து தருகின்றோம். இப்போ மழைக்காலம் என்ற வகையில் ரொம்ப சிரமத்துக்கு மத்தியில் தான் ஓடுறோம். நாம் மாத்திரம் இல்லாமல் எல்லா நண்பர்களும் மழை வெயில் என்று பார்க்காம விநியோகத்தில் ஈடுபடுறாங்க பல தொழில்களில். அனைத்து நண்பர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே.